வணக்கம். நான் உங்கள் ரம்யா. தசரா ஆரம்பிச்சிருச்சு. காலையில் கொடியேற்றத்தோட சிறப்பாகவே திருவிழா ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பத்து நாள், அதாவது நவராத்திரி தான் நமக்கு பத்தாவது நாள் தானே சூரசம்ஹார நிகழ்வு நடக்கும். இந்த பத்து நாளும் என்ன பண்ணணும்? ஓ, காசு இருக்கிறவங்க நிறைய பண்ணுவாங்கங்க. கொலு வைப்பாங்க, பூஜை பண்ணுவாங்க, என்ன ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பூஜை பண்ணுவாங்க. அதெல்லாம் நம்மளால முடியுமா? என்றைக்குமே அம்மன் வந்து ஆடம்பரத்தை எதிர்பார்க்க மாட்டான். அது அவங்கவுங்க விருப்பத்துக்காக, அவங்கவுங்களோட மன திருப்திக்காக அவங்க பண்ணுறாங்க. சரி, இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? ரொம்ப ரொம்ப சிம்பிள். இந்த பத்து நாளும் காலையிலையும் மாலையிலையும் பூஜை அறையில் விளக்கேற்றி வைங்க. இப்போ நீங்கள் ஒரு அம்மனை குறிப்பிட்டு அந்த அம்மனுக்கு விளக்கேற்றினாலும் சரி தான், அப்படி இல்லை எப்போவுமே நீங்கள் நார்மலாக என்ன விளக்கேற்றுவீங்களோ பூஜை அறையில் அதை ஏற்றி வைங்க. ஒரு வேண்டுதல், ஒரே வேண்டுதல், இந்த பத்து நாளும் நீங்கள் அம்மாட்ட கேட்க வேண்டியது ஒரே ஒரு வேண்டுதல் தான். உங்களுக்கு ஒரு முக்கியமான வேண்டுதல் இருக்கும்ல, அதை மட்டும் தான் திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருக்கணும். அது ஏன் அப்படி கேட்கணும்னு கேட்குறீங்களா? ஒரு சின்ன குழந்தை நம்மள்ட்ட அடம் பிடிக்கும், எனக்கு சாக்லேட் வேணும் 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 வேணும்னு கேட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு நிமிஷம் என்ன ஆயிடுவோம்டா, ஐயோ அவ தொல்லை தாங்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாக்லேட்டை எடுத்து கொடுத்துருவோம். ஒரு பொருளை திரும்ப திரும்ப கேட்கும்போது நம்ம என்ன ஆகும் பார்த்தீங்களா? ஒரு சின்ன குழந்தைங்க கேட்டாங்கன்னா, ஐயோ இப்படி அடம் பிடிக்கிறாங்கன்னு என்ன பண்ணுவோம், வாங்கி கொடுப்போம். அதுதான் இந்த பத்து நாளும் நீங்கள் அவங்கக்கிட்ட கேட்க வேண்டிய விஷயம் ஒரே ஒரு விஷயமா தான் இருக்கணும். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொன்றும் கேட்கக்கூடாது. பத்து நாளுமே காலையில் சாயங்காலம்னு சொல்லி உங்கள் பூஜையில் விளக்கேற்றி டெய்லி பூ போடணும்னு உங்ககிட்ட என்ன பூ இருக்கோ அதை போடுங்க. நெய் விளக்கு தான் ஏற்றணும்னு சொல்ல மாட்டேன், அதெல்லாம் நம்ம லிஸ்ட்லேயே கிடையாது, சரிங்களா? அதை ஏற்றுறவங்க ஏற்றுவாங்க. நம்ம ரெகுலராக என்ன பண்ணுவோம் அதையே ஃபாலோ பண்ணுங்கள். கா முடிஞ்ச அளவுக்கு ஈவினிங் வந்து சாம்பிராணி போடுங்க. ஏன்னா சாம்பிராணி வாசத்தில் இருப்பவள் தான் அம்பிகை அப்படின்னு சொல்லுவாங்க. சாம்பிராணி வாசம் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் முடிஞ்ச காலையிலையும் போடுங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் ஈவினிங்கே போடுங்க. ஒரே வேண்டுதலை திரும்ப திரும்ப உங்கள் அம்மாட்ட அடம் பிடிச்சி கேளுங்க, சரிங்களா? அடம் பிடிச்சி கேளுங்க. முக்கியமான வேண்டுதல், அனாவசிய வேண்டுதலாம் கிடையாது. எனக்கு அத்தியாவசியமாக இது வேணுமே வேணும், அது இருந்தால் தான் முடியும் அப்படிங்கிறவங்க அந்த மாதிரி கேளுங்க. கண்டிப்பாக அம்மா உங்களோட வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பாங்க. இந்த தசரா நாள் ரொம்ப சிறப்பாக இருக்க போது எல்லா ஊர்லேயும் சும்மா அப்படியே ஃபங்க்ஷன் காலை கட்டம். இப்போலாம் நிறைய ஊர்லேருந்துலாம் நம்ம குலசைக்கு பார்த்தீங்கன்னா செட்டு கட்டிட்டு வராங்க. புது புது ஊர், கன்னியாகுமரியில் நாகர்கோவில் பக்கம், கன்னியாகுமரி பக்கங்கிறாங்க. காரணம் அவங்களுக்கு வந்து அம்மனால அவங்க அம்மன் கிட்ட வச்ச வேண்டுதல் நடந்திருக்கு, அதனால அவங்க வராங்க. நீங்களும் இந்த பத்து நாள் அம்மனை நினச்சி வீட்டில் விளக்கேற்றி ஒரே வேண்டுதலை வேண்டுங்க, கண்டிப்பாக அம்மன் நிறைவேற்றி கொடுப்பா.